ஆண்டி கோலத்தில் பார்ப்பது நல்லதா, அரச கோலத்தில் பார்ப்பது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் நல்லது தான், அரச கோலத்தில் பார்த்தாலும் நல்லது தான். ஆண்டி கோலத்தில் பார்க்குறது ஒரு சில பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, முருகரை ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டு வந்துட்டோமே, அப்போ ஆண்டி கோலத்தில் பார்க்கும்பொழுது தன்னுடைய வாழ்க்கையை நமக்கு ஒன்றும் இல்லாமல் நிராயுத பாணியாக நமக்கு ஆண்டி கோலமாக ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு கவலை நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. தனக்குத்தானே கவலைப்பட்டு இருக்கக்கூடிய சூழலும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாக கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, கடவுள் சம்பந்தப்பட்ட விக்கிரகங்களை நீங்கள் எந்த வடிவத்தில் பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வடிவம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பழனி மலை மீது தன்னுடைய தகப்பனார் மீது, பெற்றோர் மீது கோபிச்சுக்கிட்டு தன்னுடைய அந்த கோபத்தை நிலைநிறுத்தி காட்டக்கூடிய அளவுக்கு வெறும் கோவணமே கட்டி அந்த கோவணத்தோடு காட்சியளிக்கக்கூடிய அந்த ஆண்டி கோலத்தில் அரச கோலத்தை ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமானை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை பொறுத்தளவுக்கு கோவணமாகவே இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆவணம் கிடைக்குங்கிறது தான் அற்புதமான ஆன்மீகமான உண்மை. அந்த வகையில் முருகப்பெருமானை இந்த ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடிய அமைப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவோ அதாவது கடனாளியாக இருக்கிறவங்க அல்லது கல்யாணம் ஆகாதவங்க, திரும்பவும் சொல்கிறேன், கடனாளியாக இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, துரவரத்தில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம்னு அதிக கஷ்டத்தில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் கவலைப்படுறவங்க, இந்த உலகத்தில் இத்தனை கோடி பேர் இருந்தால் கூட ஒருவர் கூட உங்கள் மேலே அன்பு செலுத்த முடியாமல் அனாதையாக இருக்கிறவங்க, அதாவது அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை அப்படின்னு அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, தன்னுடைய உண்மையான கஷ்டங்களை யாருக்கிட்டும் சொல்லி அழ முடியாமல் கடவுள் விக்கிரகம் கல் என்று சொல்லக்கூடிய கடவுள் விக்கிரகத்திற்கு மட்டுமே அதாவது கண்ணீர் விட்டு அழக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பாக்கியவான்களுக்கும் முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் தான் தரிசனம் கொடுக்குறாரு. நீங்கள் தேதியோ நேரமோ குறிப்பிடாமல் உங்களுடைய கஷ்டத்தை மட்டுமே நினச்சி பழனி மலை படியேறி நீங்கள் விஞ்சில் ஏறி போய் நெஞ்சில் இருக்கிற குறையை சொல்ல வேண்டியதில்லை. பழனி மலையில் படி ஏறி போய் நீங்கள் ஒரு நாள் ஆனால் கூட அந்த படி ஏறி போய் மெதுவாக அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணும் பொழுது அந்த முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு அடுத்த சில மாதங்களிலேயே வரும். ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்பு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு விடுபடக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டம் அல்லது குடும்பம்னு இருந்துகிட்டு இருந்தால் கூட நிம்மதி இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் உண்மையாலுமே நிம்மதி கிடைக்கக்கூடிய, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, கூட்டு குடும்பத்தில் கூட ஒற்றுமை கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு இந்த கோவணத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவண வடிவில் இருக்கக்கூடிய ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தரிசனத்தில் கிடைக்குதுங்கிறதா யதார்த்தம். அதே மாதிரி யார் ஒருவர் உங்களுடைய ஆயுள் காலத்தில் காசி, அதாவது மிகப்பெரிய புனித ஸ்தலமாகவும் மிகப்பெரிய பரிகார ஸ்தலமாகவும் உலகத்திலேயே இடுகாடும் சுடுகாடும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும் இருக்கக்கூடிய கங்கை நீர் பவனி வரக்கூடிய ஒரு புண்ணிய இடமாகவும் இருக்கக்கூடிய அந்த காசிக்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களோ அந்த மாதிரி காசிக்கு ஒரே ஒரு முறை பயணம் செஞ்சவங்க கூட இந்த முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பு அதிகாரம் கிடைக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஆண்டி கோலத்தில் முருகரை பார்த்துட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய அல்லது தேவையில்லாத அபசகுனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்களாவே கற்பனையாக நினச்சிக்கிட்டு கவலைப்பட வேண்டாம். ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமானை பார்க்கும் பொழுது இப்போ எந்த நிலைமையில் இருக்கிறீங்களோ, எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, எவ்வளவு கடனில் இருக்கிறீங்களோ, எவ்வளவு கல்யாண பிரச்சனை இருக்கீங்களோ, அதையெல்லாம் நிவர்த்தியாகி அடுத்து வரக்கூடிய காலங்களில் அடுத்து வரக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய தரிசனங்களில் நீங்கள் வந்து இதை விட ஒருபடி மேலான மேன்மைக்கு வருவீங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய உள்மனதில் நீங்கள் பதிய வச்சுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் சார், நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சாமி தரிசனம் பண்ணும் பொழுது அந்த முருகப்பெருமானை நான் வந்து கோவணத்தில் அதை ஆண்டி கோலத்தில் பார்க்கும்பொழுது எனக்கு மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துட்டு இருக்குது சார். நீங்கள் சொல்லும் போது ஆறுதலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, இருந்தாலும் அடுத்த நேரத்தில் நினச்சி பார்க்கும்பொழுது எனக்கு மனசில் வந்து கொஞ்சம் கவலையாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த ஆண்டி கோலத்தில் பார்த்ததுனால அதுக்கு ஏதாவது நிவர்த்தி கிடைக்குமா? என்னுடைய மனசு சஞ்சலப்படுகிற சங்கடப்படுகிற என்னுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சாருங்கிற கேள்வி உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நீங்கள் பழனிமலைக்கு தரிசனம் செய்ய போகும் பொழுது எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது அந்த முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் இருந்தார்னு வைங்களே, உங்களுக்கு நல்லதுன்னு தான் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய மனசுக்கு அது நல்லதாக படலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது அப்படின்னா ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணினதுக்கப்புறம் ஒரு 21 நிமிஷம், அதாவது ஒரு சராசரியாக அரை மணி நேரம் அங்கேயே இருந்தீங்க அப்படின்னா அந்த அடுத்து அந்த ஆண்டி கோலத்தை கலைச்சிட்டு அரச கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி தருவார். திரும்பவும் சொல்கிறேங்க, ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சவங்க உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் கவலைப்படுற மாதிரியோ சங்கடப்படுற மாதிரியோ மனசு இருந்தது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சங்கடப்பட வேண்டாம், எக்காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டாம். அடுத்த அரை மணி நேரத்தில் அதே முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு அரச கோலத்தில் வந்து காட்சியளிப்பார். அப்போ அந்த அரச கோல முருகப்பெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. ஆண்டி கோலத்தில் வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி அளித்தார் அப்படின்னா நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய கோயிலில் பழனி மலையில் வந்து முருகப்பெருமானை பார்க்கும் பொழுது ஆண்டி கோலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அடுத்த அரை மணி நேரம் அங்கேயே இருந்து அடுத்த பிரார்த்தனையில், அதாவது அடுத்து நடந்திருக்கிறாங்க இல்லையா, அந்த அடுத்த அபிஷேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே முருகப்பெருமான் ராஜா வேஷம் போட்டு அதிகாரத்தோடு இருப்பார். அந்த ராஜா வேஷ, அதாவது அரச கோல முருகப்பெருமானை பார்த்து நீங்கள் வந்து சந்தோஷமாக வழிபாடு வச்சுக்கலாம். அது எந்த ஒரு சங்கடமாக இருந்தாலும் அந்த சங்கடத்தை நிவர்த்தி பண்ணி